Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அஜின் தம்பி கடை தான் இருக்குது. அதில் பாருங்கள், சூரை மீன் வச்சுருக்காங்க. இந்த சூரை ஒன்று வந்து 50 ரூபா. அப்புறம் சீலா மீன் 3 மீன் 100 ரூபா. ஒரு குறி நெத்தலி மீன் 50 ரூபா. இன்றைக்கி கொஞ்சம் மீன் பரவாயில்ல, நவர மீன் இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது தம்பி கடையில். நெத்தலி நிறைய வச்சுருக்காங்க ஒரு குறுக்கு. நான் இன்றைக்கி லேட்டாக போனதுனால மீனெல்லாம் விற்று முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் மீன் தான் இருக்குது இனி அவங்க கொண்டு வந்ததில். அங்கே பார்த்தீங்களா, சூறையெல்லாம் விற்றாச்சு. இனி இதில் வெறும் 5 சூறை தான் இருக்குது. இந்த பெரிய சைஸ் சூறையாக இருந்துச்சு. ஆனால் சூறை இன்றைக்கி விலை குறவு, 50 ரூபா தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த பெரிய மீன் பார்த்தீங்களா, இது பேர் குருவடை. இது வந்து செவில் அப்படியே உயர்த்தி வச்சுருக்காங்க. நல்ல கலராக இருக்குது, ரெட் கலராக. ரெட் கலராக இருக்குன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கலர் மங்கி பிளாக்கிஷாக இருந்துச்சுன்னா கெட்டு போன மீனுன்னு அர்த்தம். இது வந்து பெரிய சீலா மீன் துண்டு போட்டு விற்றுட்டு மீதி வச்சுருக்காங்க. இதுவும் அந்த குருவடை வெட்டினதில் உள்ள மீதி கொண்டு வந்ததில் ஒன்று வெட்டியிருக்காங்க. அதில் மீதி இருக்கிறது விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இது மயில் கோலா. இங்கே எங்கள் சைடில் எல்லாம் கோழி மீனுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாருமே சீலா வச்சுருந்தாங்க. மண்டே மார்க்கெட் சந்தை பெரிய சந்தை, அதனால் நிறைய பேர் மீன் வச்சிட்ருப்பாங்க. வரிசையாக 4-5 ரோவில் இருப்பாங்க. எல்லாருமே இன்றைக்கி நிறைய மீன் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் மத்தியானம் போனதுனால நிறைய பேர் விற்றுருந்தாங்க. இது வந்து கடல் கரும்பு. இந்த 3 மீனுமே 400 ரூபாய் தான் சொன்னாங்க. கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. 400 ரூபாய் விலைக்கு நல்ல இன்றைக்கி லாபமாக தான் இருந்துச்சு. இவங்களும் இந்த பெரிய கீழே இருக்கு இல்லையா, அந்த கோழி மீன் வந்து 200 ரூபாய் சொன்னாங்க. ஆனால் பேசி வாங்கலாம் அவங்கக்கிட்ட. அவங்க விலை சொன்னாலுமே நம்ம வந்து பேசி விலை கேட்டு வாங்கலாம். ஆனால் கூறு வச்சுருக்க அந்த 50 ரூபாய் கூறு மீன், 100 ரூபாய் கூறு மீன் மட்டும் நம்ம பேச முடியாது. வெலை மீன் பார்த்திங்களா, ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. அவங்கக்கிட்ட சின்ன கடல் கரும்பு இருக்குது. இது இந்த கடல் கரும்புன்னு சொல்கிறாங்க இல்லை, இதுதான் பொன்னார பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த பொன்னார பாறை தானா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க கேட்டதுக்கு. சில மீன் எனக்குமே பேர் தெரியலை, அவங்கள்ட்ட கேட்டால் சொல்கிறாங்க. இந்த கோழி மீன் வந்து கறி வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரிச்சாலுமே நல்லாயிருக்கும். நம்ம வெட்டினாலும் நிறைய துண்டு இருக்கும். அவ்வளோ வந்து இது முள் இருக்காது பார்த்துக்கோங்க. வெள்ளை மீன் பார்த்திங்களா, நல்ல கரமடி மீன் மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சீலா இவங்க கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வச்சுருக்காங்க. பெரிய சைஸ் சீலா தான். இந்த சீலா மீனுமே குழம்புக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்களா கண்ணாடி பாறை, சின்ன சைஸில் இருக்க அந்த கண்ணாடி பாறை. அது நல்லா இருந்துச்சு பார்க்குறது. நானும் முதல்ல குதிப்பி மீனாக இருக்குமோன்னு நினச்சேன். பார்க்குறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் அவங்கள கேட்டால் தான் அவங்க சொன்னாங்க, இல்லை கண்ணாடி பாறை அப்படின்னு சொல்லிட்டு. திரச்சி மீன் வச்சுருந்தாங்க. திரச்சி மீன் துண்டு போட்டும் வச்சுருந்து, பெருசு துண்டு போடாமலும் வச்சுருந்து. சின்ன சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸ்ன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நவர மீன் இருந்து, அயலை, இங்கேயும் நெத்தலி இருக்குது. நெத்தலி கூறு 50 ரூபாய். அது பார்த்திங்களா, திரச்சி துண்டு கொஞ்சம் பெரிய சைஸ் தான் வெட்டியிருக்காங்க. மீதி துண்டு இருக்குது அவங்கக்கிட்ட. ஒரு திரச்சி மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் சில திரச்சி நல்லா ரவுண்டாக தோசைக்கல் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன திரச்சின்னு எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது புது சேனல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.